Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நாட்டில் உள்ள முதலமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் என்ன, அவர்கள் மேல் உள்ள கிரிமினல் வழக்குகள் எத்தனை என்று பட்டியலை வெளியிட்டிருக்கிறது ஒரு அமைப்பு. அதில் நம்முடைய முதலமைச்சர் பேரும் இருக்கிறது. எதில் எத்தனாவது விவரங்களை பார்க்கலாம்.
தூத்துக்குடி நிர்வாகிகள் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 தொகுதிகளையும் வெற்றி பெறணும் அப்படின்னு பேசியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜகவினுடைய மகளிர் அணி நீதி பேரணி நடத்தும் என்று பாஜகவினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. இதே காரணத்திற்காக இன்று போராட்டத்தை நடத்திய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது. விவரங்களை பார்க்கலாம்.
எல்லா குற்ற வழக்குகளுக்கும் மாஞ்சி மாஞ்சி பதில் சொல்றாரே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள், அவருக்கு என்ன மைக் மேனியாவா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள்.
கும்பகோணம் மாநகராட்சி மேயர், தமிழகத்தினுடைய ஒரே காங்கிரஸ் மேயர் சரவணன் அவர்களுக்கு நெஞ்சுவலி. காரணம் திமுக கவுன்சிலர். கணக்கு கேட்டா நெஞ்சுவலி வருவாங்க, நடிக்கிறாருங்க என்று ஒரு காமெடி அரங்கேறி இருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறக்கக்கூடிய அந்த கண்ணாடி இலையில் உள்ள பாலம் நான் என்னுடைய ஆட்சியில கொண்டு வந்ததுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட்லைட்.
டெல்லியை தலைமையிடமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு ரா அமைப்பு அப்படிலாம் இல்ல, ஒரு சாதாரண அமைப்பு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம். இதுல நகைப்புக்கள் நீங்களே சிரிச்சுக்கலாம்.
ஓகே,
அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் ஒரு மொத்தம் 31 முதல், அதாவது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், இவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சொத்து விவரங்கள் தேர்தல் அப்ப அவங்க கணக்கு காட்டுறாங்க பாத்தீங்களா, அதை மட்டுமே அடிப்படையா வச்சு யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டா ரேங்கிங் பண்ணிருக்காங்க.
தேர்தல் பிரமாண பத்திரத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை வச்சு அவங்க வந்து ஆமா
அவங்க கொடுத்த தகவல் நீங்க நல்லா யோசிச்சுக்கணும். இது அந்த அமைப்பு ஏதோ ஆர்டிஆர்ல வாங்கி ஓட்டதுன்ற மாதிரி அது மறுப்பாங்க, அது எதிர்ப்பாங்க, அதை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் இல்லை.
எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கப்பட்ட பிரமாண பத்திரத்தினுடைய தகவல்களை வைத்து சொல்றாங்க.
அதனால இது வந்து அவங்களா கொடுத்தது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா, சரி,
பிம்பிளிக்கு பிலாப்பிக்கு அங்க வாய்ப்பே இல்லை. இது ஒண்ணு சொத்து. இதுக்கு அடுத்து கிரிமினல் வழக்குகள் போன்ற வழக்குகள் மொத்தம் எத்தனை வழக்கு இருக்கு, அதுல யாருக்கு அதிகமா இருக்கு, அதுல தீவிர கிரிமினல் வழக்குகள் எத்தனை அப்படின்ற மாதிரியான ஒரு கேட்டகரியும் போட்டு லிஸ்ட் போட்டிருக்காங்க.
அது குற்ற வழக்குகள், கொடுங்குற்ற வழக்குகள் அப்படின்னு ரெண்டா கேட்டகரைஸ் பண்ணா அதுல நிறைய வருது போல. சரி, இப்போ
சோ இதுல வந்து சொத்து அப்படிங்கறத நம்ம வந்து எடுத்துக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்ல. ரெண்டாவது, ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் என்று ஒரு கட்சியை வர்ணிக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கட்சியை சார்ந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான திராவிட மாடலினுடைய தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய சொத்து மதிப்புன்னு பார்க்கும்போது 14வது இடத்துல அவர் இருக்காரு. சொத்து மதிப்புல அவர் தப்பிச்சிட்டார். ஏன்னா 13 பேர் முன்னாடி இருக்காங்க.
எஸ், வெறும் 8 கோடி தானே நினைக்கிறேன்ல, அவ்வளவுதானா இருக்கு?
அவ்வளவுதான் இருக்கு, அவர் பேர்ல அவ்வளவுதான் இருக்கு. ஆனா அவர் கார் பாத்தீங்கன்னா அது என்ன ஒண்ணு வச்சிருக்காருங்க.
ரொம்ப குறைவா இருக்கு.
அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா,
அதுல ஃபியட் கார் கூட வந்துட்டு டிஆர் பாலா ஐயா கிட்ட வித்துட்டாரு, அதுக்கான காசு கூட இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அந்த காரே கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி இல்ல 3 கோடி வருன்றாங்க. பாத்துங்க, டயர் கூட நம்மளால வாங்க முடியாது.
ஃபியட் பத்மினி கார்லாம் அவ்வளவு வராது, இது வேற காரா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓ இப்ப போற கார் ஆமா அந்த மாதிரி ஒரு ரேட் இருக்கும்.
இப்ப போற காரை சொல்றேங்க. ரொம்ப சரி, அடுத்ததா விஷயத்துக்கு வரும். Note this point your honour அப்படின்ற மாதிரி.
கிரிமினல் வழக்குகள் குற்றத்துக்கு வாங்க.
ஆமா, மொத்தம் 47 வழக்குகள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மேல இருக்குது. இதுல தீவிர குற்ற வழக்குகள் அப்படின்னு சொல்லி 11 இருக்கு. இது இந்திய அளவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுடைய பட்டியலோடு ஒப்பிடும்போது இரண்டாவது இடத்தை பிடிக்கிறார்.
Second place, second place, first place.
ஒரு அவமானகரமான
ஆமாண்ணா, ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிடுச்சுண்ணே.
அண்ணே எல்லாத்துலயும் முதல்ல வரணும் அப்படின்னு சொல்லி சொன்ன முதல்ல வரணும் முதல்ல வரணும் தண்ணியில இருந்து முதல்ல வருதோ இல்லையோ, இவர் இதுல இரண்டாவதாக வந்து விட்டார்.
ஆமாண்ணே, எஸ், வருத்தமா இருக்குண்ணே.
என்னடா எல்லாம் என்னை விட கம்மியாவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு என்னமோ தெரியல. இவருக்கு முன்னால நம்முடைய ஆந்திர முதலமைச்சர் கணக்கு அந்த வித்தியாசம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் மடங்கு இருக்கார்.
சந்திரபாபு நாயுடு அவர்கள்.
இது 47னா அது 89 இருக்குது.
ஓ,
இவருக்கு அடுத்த நிலையில மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவங்களும் இவர்ல பாதி தான் இருக்காங்க. சோ இதெல்லாம் விட்டுருவோம், நமக்கு தேவையான கட்டத்தை மட்டும் எடுத்துக்குவோம்.
ம்
அனைவருக்குமான முதல்வர், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற முதல்வர், அனைவருக்குமான நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற, இதெல்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில திருவள்ளுவர் சிலையில ஒரு கண்ணாடி பாலம் அமைக்கும் போது அதை நடந்த கூட்டத்துல அவர் சொன்னது.
பெண்களுக்கு பாதுகாப்பான.
ஆமா, எல்லாமே அவர் சொல்றாங்க.
நம்பணுமா?
ஆமா சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற அப்படிதான் கட்டமைக்கிறாங்க.
நம்பணுமா?
செங்கலை ஒவ்வொரு செங்கலா எடுத்து வச்சு சிமெண்ட் போட்டு பூசுறாங்க.
ஓகே, ஆக நம்பணும், நம்புவோம்.
அப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொடுங்குற்ற வழக்கு இருக்கக்கூடிய பட்டியலில் இரண்டாவதாக இருக்கிறார்.
ம்
இதை நாங்களோ வேற யாரோ சொல்லல, ADR என்ற ஒரு அமைப்பு, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு.
எஸ், ரிஃபார்ம்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு.
இது டெல்லியில இருக்கு. பல நேரங்கள்ல பல புள்ளி விவரங்களை அவங்க கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட அமைப்பு கொடுத்த விவரத்தின் அடிப்படையில் தான் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த அமைப்பு கொடுத்த விவரங்கள் தெரியுமா? இணையதளத்திலே நல்லா கிடைக்குது. நீங்க போனீங்கனாலே கம்ப்ளீட்டா ஹிந்தியில ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை விட்டுருங்க.
பதில்லாம் கிடையாது.
இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க, பாத்துங்க.
இப்ப என்னன்னா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது திராவிட மாடல் சாதனைக்கு கிடைத்த ஒரு வெற்றி, இது ஒரு சாதனை என்று தான் நம்ம சொல்லணும். அதாவது இந்த கடல் வளத்துறை, அதாவது மீன்வளத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, ஐயா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். தண்ணியிலே கால்படாத மீன்வளத்துறை அமைச்சர் வந்து தண்ணியில கால், அதாவது தண்ணியில இல்லாத மீன் கூட நீங்க பார்த்துருக்கலாம். தண்ணியில இல்லாத, அதாவது கடல் தண்ணியில கால் வைக்க மாட்டாரு, பட்டா கரைஞ்சிருவாருன்றதுக்காக அவர் தூக்கிட்டு போனாங்க.
நீ எந்த தண்ணிய சொல்ற? நீங்க உப்பு தண்ணியா?
ஆமா, அந்த மாதிரி தூக்கிட்டு போனாங்க ஐயாவை. அவர் உட்பட பலர் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் தூத்துக்குடி தொகுதி. 2 அமைச்சர்கள் இருக்காங்க அந்த மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா, அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள், அமைச்சர் ராதாகிருஷ்ணன், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், 2 பேர் இருக்கிறாங்க. அது போக கிட்டத்தட்ட 5 எம்எல்ஏக்கள் அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய 6 தொகுதியில இருக்காங்க. ஒரு தொகுதியை விட்டுட்டாங்க, கோயில்பட்டி தொகுதி காணாம போயிடுச்சு. ஐயா கடம்பூர் ராஜா அவர்கள் வெற்றி பெற்றுட்டாரு. அதனால இந்த 6 தொகுதியுமே நாம வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க போயிருக்கிறாரு. போய் அங்க வந்து நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்துறாரு. 172 நிர்வாகிகள் அவங்க மட்டும்தான் கலந்துக்கணும். ஓட்டு இருக்கக்கூடிய 5 தேர்தலுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து, என்னப்பா அந்த பூத்துல எவ்வளவு ஓட்டு வந்திருக்கு, ஏன் வரல, இங்க ஏன் எல்லாம் சரியா வேலை பார்க்கல, ஏன் ஸ்வீட் பாக்ஸ் போகல அப்படின்னு எல்லாத்தையுமே கேள்வி கேட்டிருக்கிறேன்.
நீ வந்து நகரம், ஒன்றியம், வட்டம், சதுரம் எதுவா வேணா இருந்துக்கோ, நீ என்ன குற்றம் வேணா பண்ணிக்கோ, ஆனா அப்படி வந்தா கூட உன்னை திமுக அரசு நீ கட்சியில இருந்த ஆளே இல்லப்பான்னு சொல்லி காப்பாத்தும், ஆனா வெற்றிக்காக நீ பாடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாருன்னு நான் சொல்றேன்.
என்ன இருந்துக்கோ. ஆமா, அதாவது 200 தொகுதியில வெற்றி பெறணும்னு நாம சொல்லிட்டோம், வேற வழி இல்லை, வெற்றி பெற்று தான் ஆகணும். அதுக்கு இந்த 6ல 5.
ஏ கம்மியா சொல்லிட்டேன்னு அவர் வருத்தப்படுறாரு. எப்ப 200 தான் சொல்லிட்டேன்ப்பா, அது இன்னொரு 10-15 சேர்த்து வரும்பான்ற மாதிரி சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, எஸ். இப்போ என்னன்னா தூத்துக்குடியில வந்துட்டு 2 மாவட்ட தொகுதியாக, கட்சி தொகுதியில வந்து 2 தொகுதியாக இருக்குது. அதை வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட நமக்கு 6 தொகுதி இருக்கு. 6 தொகுதியில் வெற்றி பெறணும்.
மகளிருக்கு 1000, மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி, இலவச பேருந்து, இந்த மூன்றை வைத்து அடுத்த 300 ஆண்டுகளுக்கு திமுக திராவிட மாடல் ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் விடியல் பயணம். ஆனா தூத்துக்குடியில அது நடக்குமான்னு தெரியல. ஏன்னா தூத்துக்குடியில வந்துட்டு அக்கா கனிமொழி அவர்கள் இருக்கிறாங்க, கீதாஜீவன் அவர்கள் இருக்கிறாங்க, இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து உள்ளுக்குள்ள வந்து சில கோஷ்டி பூசல்கள் இருக்கதா சொல்றாங்க. அதுபோக காங்கிரஸ் வேற உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. அதனால கோஷ்டி பூசல்களை எல்லாம் தாண்டி திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால் அது வந்து உலக அதிசயங்களில் ஒன்றாகத்தான் இருக்கும் என்று நம்பிக்கலாம்.
கும்பகோணத்துல மாமன்ற கூட்டம், அதுல மாமன்ற தலைவர் கலந்துக்கிறாரு, மாமன்ற உறுப்பினர்கள் கலந்துக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சிருது. கலந்துச்சு, சினிமா முடிஞ்சிச்சு எழுந்துச்சு போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாம் முடிஞ்சிச்சு எழுந்துச்சு போங்கன்றாரு. ஆனா எல்லாருக்கும் சண்டையாகி மிகப்பெரிய பிரச்சனையாக ஆக வேண்டிய ஒண்ண கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சிரிப்பா சிரிக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு கும்பகோணம் மேயர்.
ம்
அவர் பேரு சரவணன்.
என்ன பண்ணாரு? ம்
54 தீர்மானங்கள் இந்த மாமன்ற கூட்டத்துல நிறைவேற்றி இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
நம்பிக்கையில்லா தீர்மானம் போன முறை இவர் மேலதான் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த பழைய கதையெல்லாம் பேசாத தப்பா, என்னப்பா நீ அதெல்லாம் வேணாப்பா, நீ அதெல்லாம் நீ கல்லாட்டாடுற அழிச்சிரு அப்படின்னு சொல்லி புரோட்டா சூரி மாதிரி அழிச்சிட்டார்.
அதெல்லாம் பேசக்கூடாதா? இவர் இல்ல இவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துட்டு உறுப்பினர்கள் எல்லாம் கடைசியில கிழக்கு கடற்கரை சாலை சுத்தி பார்க்க போனாங்க.
தமிழகத்தின் ஒரே காங்கிரஸ் மேயர் என்ற பெருமைக்குரிய அந்த சரவணன் அவர்கள், ஏப்பா 54 தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, அதெல்லாம் நீங்க மேயர் கையெழுத்து போட்ட காப்பியை காட்டுங்க, அட்லீஸ்ட் அது ஒரு டீயாவது காட்டுங்க, அட நீங்க பால் போடாத பிளாக் காப்பி, இஞ்சி டீ, லெமன் டீ ஏதாவது ஒண்ணு காட்டுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, எஸ் எஸ். ம் ம் அவங்க கேட்கறது ஜெராக்ஸ் காப்பிங்க, அதை அது காட்டுங்க, ஒரு நகல்.
இல்ல நீங்க கையெழுத்து போட்டீங்களா அதனுடைய கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்
உடனே அவளுக்கு முடிஞ்சிச்சு எழுந்துச்சு போங்க போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமா அந்த பின்னாடியே அந்த கோல் செங்கோலா டவாலி மாதிரி இருப்பார் இல்லையா, கலெக்டருக்கு முன்னாடி அபேதார், அவர் வந்து நின்றுட்டு இருக்காரு.
செங்கோலா, எஸ், தபேதார்.
அவரு கூட எந்திரிச்சு அவரு அதாவது அட்டென்ஷன் ஆகல, அதுக்குள்ள இவர் எந்திரிச்சு ஷார்ட் கட்ல போயிட்டு போறேன்னா அதுக்கு முன்னாடி திமுகவினுடைய கவுன்சிலர் தட்சிணாமூர்த்தி மேயர் ரூமுக்கு முன்னாடி போய் உக்காண்டார், தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
அவசரப்பட்டாரே.
நீங்க எப்படி நாங்கெல்லாம் இவ்வளவு பேர் உட்காந்துருக்கோம், நீங்க எப்படி மாமன்ற கூட்டம் முடிஞ்சுன்னு சொன்னா அவரு கத்த ஆரம்பிச்சோன்னே திமுக councillor Dakshinamoorthy, Congress mayor Saravanan, அவ்வளவுதாங்க பாயிண்ட்.
இல்ல சரியா தான் சொல்றீங்க. திமுக கவுன்சிலர் தான், DMK councillor mayor. Okay, பிரச்சனை காங்கிரஸ் VS திமுக மாறி போச்சு.
ஆமா, போன உடனே அவர் டோரை திறக்கிறது முயற்சி பண்றார்.
ம்
அப்ப பாருங்க, அவருடைய இதயத்துல இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல இடதின் மேல் வலப்புறம் இருக்கக்கூடிய குறுக்கெழுத்து போட்டி மாதிரி ஆயிப்போச்சு.
ம்
அந்த இருக்கக்கூடிய ரத்த நாள அடைப்பு ஏற்பட்டு நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சுங்க.
ஐயோ என்ன கொல்றாங்க, தலைவரை கொல்றாங்க அப்படின்னு.
நெஞ்சு இந்த பக்கம் இருக்கா, இந்த அவர் இந்த பக்கம் எப்படி பிடிச்சாலும் தெரியல, வலது பக்கம் பிடிச்சாரு. நெஞ்சுவலி எடுத்து கீழே உழுந்து சும்மா கத்துறாரு பாருங்க. அட சின்ன குழந்தைங்களாம் பார்த்தா சிரி சிரின்னு சிரிக்கும், அந்த அளவுக்கு கத்துறாரு.
ஆனா இதெல்லாம் இன்னைக்கு வளர்ந்துருக்குது. இதற்கு முன்னே செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணாரு. ஆனா இதுக்கெல்லாம் விதை
அவரு கூட எப்படின்னா நெஞ்ச பிடிச்சி அப்படியே படுத்துட்டாரு.
அதான்
நெஞ்சு வலி அப்படின்னா அப்படிதான் இருக்கும், நம்மளால செயல்பட முடியாது, வலி ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்கும் அப்படி. ஆனா இவர் வந்து இதை காப்பாத்துங்க, இதை காப்பாத்துங்க, இதை கொலை பண்றாங்க, இதை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி அவரு அப்படியே சும்மா கத்துறாரு பாருங்க.
குழு தலைவரை கொல்றாங்க. அதான் இன்னைக்கு வந்துட்டு
அந்த மாமன்ற கூட்டமே அதிர்ந்துருச்சுன்னா
என்னை காப்பாத்துங்க ஐயோ, நெஞ்ச வலிக்குது, எனக்கு முழு பொறுப்பு கொடுங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க ஐயோ, என்னை காப்பாத்துங்க.
பாத்துங்களேன்.
இல்ல இன்னைக்கு வந்துட்டு சரவணன் அவர்கள் பண்றாரு, இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி பண்றாங்க. ஆனா இதுக்கெல்லாம் விதை யார் போட்டது? அவர் போட்டது. 2001ஆம் ஆண்டு அவர் பண்ண வேலை.
இவர் படுத்து கத்து அழ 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 எல்லாருக்குமே தெரியுது, ஏப்பா என்னப்பா இது சிவாஜி கணேசன் நடிப்பெல்லாம் நாங்க பார்த்துட்டு இது ஒண்ணுமே இல்ல, பக்கா டிராமாவா இருக்கு, பயிற்சி வேண்டாமா உனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க.
அதை வந்து ஐயா குழு தலைவர் ஐயா உங்களை யாரும் கொல்லலை, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு
என்னடா இது படுத்தே விட்டாங்களான்ற மாதிரி இந்த வெள்ளக்கொடி ஆட்டிட்டு வடிவேலு போவாருங்களா அந்த கணக்கா ஏஞ்சி போ சொல்லுங்க வான்னு சொல்லிட்டு போனோம்னா இங்க பெண்கள்லாம் இருக்காங்க. ஏப்பா அப்ப நாங்களும் நெஞ்சு வலி நடிக்கலாமா அப்படின்ற மாதிரி, என்னங்க ஆளு மாத்தி ஆள் நெஞ்சு வலி நடிக்கிறதுக்கு இது என்ன படமாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க ஒரே காமெடியா போயிருக்குது. அப்புறமா அவரு எந்திரிச்சு தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார் என்று சொல்லப்படுகிறது.
மாமன்ற கூட்டத்தை எதுக்கு தான் நடத்துறீங்கன்னே தெரியல. இப்படிதான் ஆகும் போல.
இல்ல இப்ப 54 தீர்மானங்களுடைய நகலை திமுக கவுன்சிலர் கேட்டிருக்காரு, இவரு கொடுக்க மறுத்திருக்காரு, இல்ல கொடுக்கல அப்படின்னா என்ன நடக்கிறது கும்பகோணம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுது.
இப்போ கன்னியாகுமரியில வந்துட்டு ரொம்ப பிரபலமான இடங்கள் 2 சுற்றுலா தலங்கள். ஒன்று வந்து விவேகானந்தர் பாறை, இன்னொன்று பக்கத்துல கூடிய வள்ளுவர் சிலை, ஐயன் வள்ளுவர். இவங்க 2 பேத்துக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்காக, ஒரு இணைப்பை ஏற்படுத்துவதற்காக கண்ணாடி இலையில ஒரு பாலம் அப்படியே அந்த லைட் வெளிச்சத்துல ஜொலிக்குதுன்னா நேற்று கூட காட்சிகள்லாம் வந்துச்சு. அந்த கண்ணாடி இலை பாலத்தை திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
நீங்க விவேகானந்த பாலத்துல வேகமா விடாதீங்கன்னா அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணீங்கன்னா அங்க போய் விழுந்தலாம் அப்படின்னு சொல்றாங்க.
எஸ்,
பட் அவ்வளவு சிறப்புமிக்க அந்த பாலத்தை 37 கோடி ரூபாய் மட்டும் செலவு செய்து பொதுப்பணித்துறை மற்றும் அந்த சாலை போக்குவரத்து துறை அமைச்சரகம் அந்த சாலை போட்டிருக்காங்க.
இப்ப என்ன சிக்கல்னா, இந்த இதை வந்து நாங்க தான் கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கு காரணம் என்னன்னா, 2000ஆம் ஆண்டு ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து இந்த சிலையை, வள்ளுவர் சிலையை கொண்டு வந்தாரு. அதனுடைய 25வது ஆண்டு விழாவில், வெள்ளி விழாவில் நாங்க வந்து இந்த பாலத்தை கண்ணாடியால இழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அதுலதான் ஒரு உண்மை வெளிப்பட்டு போச்சு. என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, நான் வந்து 2018 முதலமைச்சராக இருந்தபோது டெல்லியில அன்றைக்கு நிதின் கட்கரி அவர்கள் கப்பல் போக்குவரத்து அமைச்சராக இருந்தார். அப்போ ஒரு கூட்டம் நடத்தினாரு. நான் அங்க போயிருந்தேன். போய் நான் தான் இந்த திட்டத்தை சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறமா அவர்கள் வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு மன்சுக் மாண்டவியா வந்து அந்த துறை அமைச்சரானதுக்கு பிறகு அவரும் வந்தாரு. அவரும் அதுக்கான அமௌண்ட்டை வந்து அப்ரூவ் பண்ணி மத்திய மாநில அரசினுடைய இரு பக்க நிதி பகிர்வுகளை வந்துட்டு இந்த பாலத்தை வந்து அமைக்கலாம் அப்படி திட்டம் போட்டாங்க.
ஞானசேகரன் திமுகவே கிடையாதுன்னு நாங்க போர்ட்ரேட் பண்ணிட்டோம். ஆஃப்டர் ஆல் பாலத்தை நான் தான் கொண்டு வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க, கிளைம் பண்றீங்க, போங்க போங்க பாஸ், பயிற்சி வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க இருக்காங்க.
பாலத்தை அவ்வளவுதான். ஏற்கனவே வந்து மருத்துவக் கல்லூரிகள் அதை வந்து அதிமுக தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இவங்க எடுத்துக்கலையா? அந்த மாதிரி கண்ணாடி பாலத்தை விட அண்ணன் எடுத்துக்கிட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடிவேல் காமெடியில மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த நிகழ்வு நடந்தது காலையில 9 மணிலிருந்து ஒரு 8:30 மணிலிருந்து இது ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிகழ்வு நடந்த போது கிட்டத்தட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட அனைத்து ஊடகங்களுமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. முதலமைச்சர் பேசும்போது எல்லா ஊடகங்களுமே பண்ணுச்சு. ஆனால் அந்த நேரத்துல தமிழகத்துல வள்ளுவர் கோட்டத்துல ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது.
எஸ், ஆமா, அது வந்து ஒரு பெரிய சரித்திரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆனா அதை யாருமே பண்ணல. அதை என்ன அப்படிங்கறத அடுத்த டாபிக்ல பார்க்கலாம். மதுரையிலிருந்து சென்னை வரை நீதி பேரணி. எதுக்குப்பா நீதி? என்ன திராவிட மாடல் அரசுல யாருக்கு நீதி? மனுநீதி சோழன் போல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார்.
வைகோ ஐயா திரும்ப
கண்ணுக்குட்டிக்கு கூட நீதி கிடைச்சது அப்படின்னு சொல்லி பெல் அடிச்சு அவங்க அந்த என்ன தேருக்கு என்ன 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 கொடி, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, சரியா சொல்றேன்னு பாத்துங்க.
ஆ ஆ
அந்த மாதிரியான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது என்ன நீதி பேரணி நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கோவப்படுறாங்க. ஆனா இல்ல,
முல்லைக்கு தேர் கொடுத்தீங்களா? சரி ரைட், அதுக்கிட்ட மதுரையில இருந்து பேரணி வரை, சென்னை வரை பேரணி சொன்னீங்களே, வைகோ ஐயா திரும்ப கிளம்பிட்டாரு நடைபயணத்துக்கு.
எதுக்கு இந்த அண்ணா? ஆஹா, பாஜகவினுடைய மகளிர் அணி இந்த பேரணியை நடத்த போகிறது என்று பாஜகவினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஓகே, இந்த எண்மண் எண் மக்கள் பயணம் மாதிரி திரும்ப தொடங்கிறாரு போல.
ஜனவரி 3ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த சம்பவத்தை கண்டித்து நீதி கேட்டு இந்த பேரணியானது நடைபெறுகிறது.
ம் ஓ சூப்பர் சூப்பர். ஆ
இது நீங்க பாத்துங்க, நான் முன்னாடி பேசினேன் பாத்தீங்களா, இன்னைக்கு காலையில் நடந்த அந்த ஐயன் வள்ளுவனுக்கான அந்த பாலம், இணைப்பு பாலம் அப்படிங்கிறத எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இப்ப அப்படியே வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இங்க நடந்தது அந்த மாதிரி நிகழ்வு.
ம் கண்ணாடி இலை பாலம். ஆ எஸ்.
அதாவது என்னன்னா, அது முடிஞ்சிருச்சு, வழக்கு போட்டோம், அதெல்லாம் போயிடுச்சு, அது விட்டுருங்க, அடுத்ததுக்கு வாங்க அப்படின்ற மாதிரியான முடிவுல தமிழக அரசு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. கமிஷனர்களுடைய பேட்டியை நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. வழக்கு விசாரணையில இருக்கு, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், இதற்கான ஆவணங்கள் சரிபார், இது சாட்சியங்கள், விசாரணை அப்படிங்கிறது குறுக்கு விசாரணை அப்படின்றது போயிட்டு இருக்கு.
விசாரணை.
நீங்க எப்படி இந்த விஷயத்தை பத்தி பொது வெளியில பேட்டியாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கமிஷனருக்கு நீதிமன்றம் கிடுக்குப்பிடி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஏதோ அபராதம் கூட விதித்ததாக சொல்லப்படுகிறது. 25 lakhs என்றும் கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நீங்க ஃபேக்ட் செக்கிங் மூலமாக செக் பண்ணிக்கலாம். இந்த அளவிற்கான பிரச்சனைகள் உருவெடுத்திருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல பெண்களுக்கு, குறிப்பாக மகளிருக்கு, குறிப்பாக படிக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு அப்படின்றது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அதிமுக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.
இப்ப என்னன்னா, இது என்ன சிக்கல்னா, அந்த சார் நாங்க இல்லைங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் மாஞ்சி மாஞ்சி பதில் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. யார் அந்த சாருன்னு இன்னைக்கு வந்துட்டு வள்ளுவர் கோட்டத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவருடைய தலைமையில் ஒரு போராட்டத்தை நடத்தலாம்னு வந்தாரு. இறங்க கூட விடல கார்ல.
அந்த பாஜகவினுடைய மகளிரணி இது 3ஆம் தேதி நடக்குது.
ஆமா,
30ஆம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, அதையெல்லாம் கைது பண்ணி அவங்கள வச்சாங்க.
ஓகே. ம்
இந்த மகளிரணி ஆர்ப்பாட்டத்துல, மகளிரணி பேரணியை நடத்துவதற்கு முன்பாக இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல நடக்க இருந்த அந்த ஆர்ப்பாட்டத்துல நடக்கிறதுக்கு முன்னாடியே சம்பந்தப்பட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்னாடியே அங்கிருந்த கட்சியினுடைய உறுப்பினர்களை அரெஸ்ட் பண்றாங்க.
எஸ். ம் எஸ்.
ஏங்க நாங்க என்ன போராட்டம் பண்ணல, ஒண்ணுதான் பண்ணிருக்கோம், இதுல என்னது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கணும்னா அதெல்லாம் கூட ஏறுங்க பஸ்ல ஏறுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண, அப்புறம் சீமான் அவர்களையும் அரெஸ்ட் பண்ண, இது என்ன மாதிரியான
அவர் கார்ல இருந்து இறங்க கூட இல்லை. கார்ல இருந்து இறங்க வர்றதுக்கு முன்னாடியே அவரை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனா வாங்க நம்ம போயிடுவோம், நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, இந்த மாதிரியான எதிர்க்கட்சிகள் மீது தங்களை எதிர்த்து போராடுபவர்கள் மீது அடக்குமுறையை ஏவுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மோசமான விஷயமா பார்க்க முடியும்.
திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது.
ம்
ஆனால் அதற்கப்புறம் எல்லா கட்சிகளுமே இந்த விஷயத்துல ஒண்ணு சேர்றாங்க. ஒருவேளை திமுகவை வீழ்த்தணும்னா நாங்கெல்லாம் ஒண்ணு சேருவோம்டா அப்படின்ற மாதிரி சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்படியே திமுக கூட்டணியும் கொஞ்சம் விஷயங்கள் பத்தி எரிஞ்சிட்டு வருது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை திமுக நினைக்கிற மாதிரி அவ்வளவு எளிதாக கடந்து போய்விட முடியாது. முன்னர் நடந்த சம்பவங்களை சுட்டிக்காட்டி உங்க ஆட்சியில் நடந்ததே இது சரியில்லையா, மணிப்பூர்ல நடந்ததே இது சரியில்லையா அப்படின்ற மாதிரியான சொல்லி விவரங்களை சொல்லி இதற்கான நடவடிக்கையிலிருந்து அந்த சார் யார் அப்படிங்கிறதுல இருந்து திமுக தப்பிவிட முடியாது அப்படிங்கிறது இதன் மூலியமாக அவர்களுக்கு உறுதியாக தெரியும் என்று நம்புகிறோம்.
எஸ், இப்போ நேற்றைக்கு வந்துட்டு தவெக தொண்டர்கள் அந்த விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் எழுதின கடிதத்தை பிரசுரிச்சாங்க, கொடுத்தாங்க. அதனால அவங்களை கைது பண்ணாங்க. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினரை கைது பண்ணாங்க. அவங்களும் அந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு எதிராக தான் போராட்டம் பண்ணாங்க. அமைச்சர்கள் இதை எப்படி கையாளுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, சென்சிட்டிவான விஷயத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கீதா ஜீவன் அவர்கள் சொல்றாங்க. இதுல வந்து மாணவிகளுக்கு பயம் ஊட்டி அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடக்கி அவர்கள் கல்வி கற்க விடாமல் பண்ணிடணும்னு நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு மற்ற அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குற்றம் சாட்டுறாங்க, எதிர்க்கட்சி தலைவர்.
Harry Potter also same problem அப்படிங்கிற மாதிரி அந்த நாவலுக்கு ஈடான ஒரு கற்பனை கதை வளத்தோட அமைச்சர் இருக்கிறாரா அப்படின்ற கேள்வி எழுது.
ஆமா, அதாவது பாதுகாப்பு கேட்கக்கூடியவர்களை இவர்கள் வந்து பயமுறுத்துகிறார்கள்னு பேசுறது எப்படி சரியா இருக்குன்ற மாதிரியான ஒரு கேள்வி.
யாரும் பயமுறுத்தல, அப்ப அமைச்சர் சொல்றாரா பயமுறுத்துறோன்ற மாதிரி அவர் சொன்னாங்களான்றதான் இங்க கேள்வி வருது.
ஆமா, எதிர்கட்சியினர் வந்து அது ஒரு கேள்வியா வச்சா நீங்க பயமுறுத்துறீங்க மக்களை அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்னன்னா, முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள், அவர் வந்து நேற்றைக்கு ஒரு போராட்டம் நடத்தி புதுக்கோட்டையில ஒரு பேட்டியும் கொடுத்தாரு. அதுல வந்து புதுக்கோட்டையில வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் பணம் கேட்டு மிரட்டி இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து ஆபாச புகைப்படம் எடுத்து மிரட்டி இருக்கிறார் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அவங்களுக்கும் திமுகவுடைய தலைவர்களுக்கும் என்னென்ன தொடர்பு இருக்குன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. திறந்த புத்தகமா எல்லாத்தையும் ஆதாரத்தோட காமிச்சதுக்கு அப்புறமா கேள்விகளை வைக்கிறாரு. அமைச்சர் ரகுபதி ஏன் அப்படி எல்லாத்துக்கும் மாஞ்சி மாஞ்சி பதில் சொல்றாரு? எல்லாத்துக்கும் குற்றவாளிகளுக்கும் பதில் சொல்றாரா?
மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு புரியுது, பத்திரிகையாளராக பொதுமக்களாக நம்மளுடைய பார்வைக்கு என்ன புலப்படுது அப்படின்னா, எதிர்கட்சியாக திமுக இருக்குது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க ரோட்ல இறங்கி எல்லாத்துக்கும் கொடி பிடிப்போம், போராட்டம் பண்ணுவோம். ஆனா அதுவே ஆளும் கட்சியாக திமுக இருக்குது அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது மாணவிகளுக்கான பாதுகாப்பு பிரச்சனையா இருந்தாலும் யாருமே போராடக்கூடாது, எதிர்கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடாது, எங்களுடைய கட்சிக்காரர்களை பற்றி நீங்கள் அவதூறு பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்குதா என்கின்ற கேள்வி எழுகிறது.
ஆமா, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, போன முறை வந்து அதாவது இந்த குற்ற வழக்குல பாத்தீங்கன்னா எந்த விதமான நடவடிக்கையுமே திமுக அரசு எடுக்கல, கோர்ட் சொல்லி தான் அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ திமுக அரசு முழுமையாக செயலிழந்து விட்டது, சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் மாஞ்சி மாஞ்சி இதுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. இதெல்லாம் நல்லா வாங்க இருக்கு. ஒரு கட்சியை சேராதவர் அந்த கட்சியோட பவள விழாக்கெல்லாம் வர முடியுமா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் எதிர்கட்சி தலைவரும் கேட்கிறாரு, விஜயபாஸ்கர் அவர்களும் கேட்கிறாரு.
மாசு அவர்கள் போய் பிரியாணியே சாப்பிட்டிருக்காரு ஒரு வீட்டுல, அந்த புகைப்படங்கள்லாம் வந்திருக்கு.
அதையுமே அவர் கேட்கிறாரு. இப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, புதுக்கோட்டையை சேர்ந்த அமைச்சர் ரகுபதி அவர்கள், அவர் புதுக்கோட்டை சேர்ந்தவர், ஸோ அவர்லாம் இப்படிலாம் பேசுறாரு, அவருக்கு மைக் மேனியா வாங்க, எப்ப பாரு மைக் முன்னாடி வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு, அப்ப எல்லாத்துக்கும் மாஞ்சி மாஞ்சி பதில் சொல்றதா அவர் வேலையா அப்படின்னு கேட்டுட்டாருங்க.
இதே போல பல புதிய தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ், நன்றி.
நன்றி.